Hi friends, welcome to my channel. இப்போ நம்ம வந்து சுவையாக டேஸ்ட்டான நல்லா புளிப்பான மாங்காய் சாதம் வந்து எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அது அந்த மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெரிய சைஸு மாங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து எங்கள் கொல்லையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த மாங்காய். இந்த மாங்காய் வந்து நம்ம தோல் சீவி இந்த காய் சீவுற துருவலில் போட்டு நல்லா சீவி எடுத்துக்கலாம். ஒரு ஆஃப் மாங்காய் அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு ஒரு வாணல் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் சாதம் நிறைய செய்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் கம்மியாக செய்யணுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு பொன்னிறமாக மாற அளவுக்கு வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு பச்சை மிளகா வந்து நல்லா நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த மாங்காய் வந்து துருவி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த மாங்காய் துருவலை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாங்காய் வந்து ஒரு பத்து நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும், நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், வதக்கிட்டு கொஞ்சம் தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். பாருங்கள், இப்போவே நல்லா ஒரு ஆஃப் அளவுக்கு வெந்துடுச்சு. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். நான் மஞ்சத்தூள் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா நல்லாவே சேர்த்துக்கலாம். நல்லா மஞ்சள் கலரில் வரும் சாதம். நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். என் பசங்களுக்கு மஞ்சத்தூள் நிறைய போட்டு சாப்பாடு கொடுத்தா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இந்த மாங்காவுக்கு சாதத்துக்கு போட்டு கிளற பக்குவம் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த துவையல் வந்து மாங்காய் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் சாதத்தை போட்டு கிளறி மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். பாருங்கள், நல்லா டேஸ்ட்டான மாங்காய் சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.